ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் கம்பராமாயணம் நூற்பயன் ஏழாவது மற்றும் எட்டாவது பாடலை காண இருக்கின்றோம். ஏழாவது பாடல். ஆதி அறிவோம் நம நாராயணர் திருக்கதை அறிந்து அனுதினம் பரவுவோர், நீதி அனுபோக நெறி நின்று நெடுநாள் அதின் சிறந்து சகதண்டம் முழுவதும் ஆதிபர்களாய் அரசு செய்து உளம் நினைத்தது கிடைத்து அருள் பொருந்து அருள் பொறுத்து முடிவில் ஜோதி வடிவாய் அழிவியில் முக்தி பெறுவர் என உரைத்த சுருதித் தொகைகளே. இதில் வரும் சகதண்டம் என்ற வார்த்தைக்கு உலகம் என்று பொருள். முழு பாடலின் பொருள்: ஓம் நமோ நாராயண எனத் தொடங்கும் ராமகாவியத்தை அறிந்து தினமும் பாடுபவர்கள் இல்லற நெறியில் நீண்ட நாள் இன்பம் அனுபவித்து இருப்பர். பின்னர் அதை விட்டு நீங்கி உலகம் முழுமைக்கும் தலைவர்களாய் விளங்குவார்கள். அவர்கள் உள்ளம் நினைத்தது கிடைக்கப் பெறுவார்கள். இறைவன் அருளுக்கு இலக்காவார்கள். முடிவில் அழிவில்லாத ஜோதி வடிவாகி வீடு பேறு அடைவார்கள் என்று வேதங்கள் உரைக்கின்றன. மீண்டும் ஒருமுறை அப்பாடலை காணலாம். ஆதி அரி ஓம் நம நாராயணர் திருக்கதை அறிந்து அனுதினம் பரவுவோர், நீதி அனுபோக நெறி நின்று நெடுநாள் அதின் சிறந்து சக தண்டம் முழுவதும் ஆதிபர்களாய் அரசு செய்து உளம் நினைத்தது கிடைத்து அருள் பொறுத்து முடிவில் ஜோதி வடிவாய் அழிவில் முக்தி பெறுவர் என உரைத்த சுருதி தொகைகளே. எட்டாவது பாடல். இராகவன் கதையில் ஒரு கவி தன்னில் ஏக பாதத்தினை உரைப்போர், பராவ அரும் மலரோன் உலகினில் அவனும் பல்முறை வழுத்த வீற்றிருந்து புராதன மறையும் அண்டர் பொன் பதமும், பொன்றும் நாள் அதனினும் போன்றா அரா அணை அமலன் உலகெனும் பரமபதத்தினை அடைகுவர் அன்றோ. இத்தகைய இராமாயணத்தின் ஒரு கவிதையில் ஒரு அடியை மட்டிலுமாவது உரைப்பவர்கள் இறப்பின் போது புகழ்தற்கரிய மலரில் வீற்றிருக்கும் பிரம்மனின் சத்தியலோகத்தில் சேர்வார்கள். அப்பொழுது பிரம்மனால் பலமுறை வாழ்த்தப் பெறுவார்கள். மிகப் பழமையான வேதங்களும் தேவர்களும் மறையும் போது கூட என்றும் அழியாத ஆதிசேஷன் என்னும் பாம்பின் மேல் பள்ளி கொண்டிருக்கின்ற குற்றமற்றவனான திருமாலின் வைகுந்தம் என்னும் பரமபத உலகை அடைவார்கள். ஓரடி உரைப்பவர்களுக்கே இத்தகைய பயன் கிடைக்குமேயானால் பாடல் முழுவதும் உரைப்பவர்களும் இராம காவியத்தை முழுவதும் உரைப்பவர்களும் பெரும் பேற்றை பற்றி சொல்லவா வேண்டும்? மீண்டும் ஒருமுறை அப்பாடலை காணலாம். ராகவன் கதையில் ஒரு கவி தன்னில் ஏக பாதத்தினை உரைப்போர் பராவ அரும் மலரோன் உலகினில் அவனும் பலமுறை வழுத்த வீற்றிருந்து புராதன மறையும் அண்டர் பொன்பதமும் பொன்றும் நாள் அதனினும் பொன்றா அரா அணை அமலன் உலகெனும் பரமபதத்தினை அடைகுவர் அன்றோ. நன்றி.